அந்த வண்டியை ஓரமா எடுத்துட்டு வாங்க. சுரேசன. அடுத்த மாடு பெரம்பலூர் மாவட்டம் புகழ்பெற்ற ஆர் எம் கே சக்திவேல் மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடு. யார் மாட்டுங்க?
ஆனா ஆனா இங்க டி ஷர்ட்ல இல்லாம நிறைய பேர் இருக்கீங்க, தயவு செஞ்சு வெளியே போயிருங்க.
அடுத்த மாடு பால்கார் பெருமாள் மாடு வேங்கைப்பா. சேலம் மாவட்டம் கொண்டையம்பள்ளி பால்காரர் பெருமாள் மாடு வேங்கை. அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு தம்மம்பட்டி கோழிக்கடை பாண்டியன் மாடுப்பா. தம்மம்பட்டி கோழிக்கடை சேகர் பாண்டியன் மாடுப்பா. தம்மம்பட்டி கோழிக்கடை சேகர் பாண்டியன் மாடு.
மாடுபிடி வீரர் சிவாஜி வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு சீட்டு வாங்கி கொடு. கே கே எஸ் குமார் சார்பாக செந்தாரப்பட்டி மாட்டு வியாபாரி சேகர் மாடு நீலவேந்தன் பிரதர்ஸ். செந்தாரப்பட்டி நீலவேந்தன் பிரதர்ஸ்.
இந்த மாட்டுக்கு தளபதி சுரேஷ் வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமையான வீரன்டா
தளபதி சுரேஷ், குட்டி தளபதி சுரேஷ்,
உன்னை பாராட்டி, இந்த வீரரை பாராட்டி எருமப்பட்டி மண்ணின் மைந்தன் மாடுபிடி வீரர் முருகாலய கார்த்திக் வழங்கும் ஐநூறு சிறப்பு பரிசு இந்த வீரருக்கு.
குட்டி தளபதி சுரேஷ் வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இந்த வீரருக்கு ஐநூறு பரிசு வாங்கிக்கிற தம்பி. அடுத்த மாடு வீர தமிழச்சி சி சௌமியா தம்மம்பட்டி காந்தி நகர் ஜோசப் மேஸ்திரி மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு எஸ்கேஎம் கால்நடை தீவனங்களுடைய ஒரு தீவன மூட்டை ராஜேந்திரன் மளிகை சார்பா.
அருமையான மாடு சார். காவல்துறை சார் உள்ளே வாங்க சார். அந்த வண்டி எடுத்துட்டு வாங்க, அப்படியே கிளீன் பண்ணுங்க சார் கொஞ்சம்.
தம்பி தீவன மூட்டை வாங்கிக்கங்க போன மாட்டுக்கு.
சார் ராஜேந்திர மளிகை அந்த வண்டி எடுத்துட்டு வாங்க. Rowdyism groups Palanisamy T N E B J R A brothers கிடாரிப்பா. சேசன் சாவடி கிடாரி. அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. நாகியம்பட்டி நரசிம்மன் கனகராஜ் மாடுப்பா. தம்மம்பட்டி நரசிம்மன் கனகராஜ் மாடு. தம்மம்பட்டி நரசிம்மன் கனகராஜ் மாடுப்பா.
மளிகை ராஜேந்திர வழங்கும் எஸ்கேஎம் தீவன மூட்டை.
ஆனா தீவன மூட்டை அங்க தண்ணி தொட்டிக்கு பக்கத்துல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அங்க போய் வாங்கிக்கோங்க. விக்கி வா வா விஜி, தேவையில்லாம போய் உத வாங்கிட்டு இருக்காரு, வா
ஆஹா தம்பி அங்க பிடிக்கா தம்பி, அங்க போய் பெல்ட் அடிக்க போற, வேணும்னே பெல்ட் அடிக்கிற குரங்கு வித்த. அடுத்து அடுத்த மாடு கள்ளக்குறிச்சி மாவட்டம் Siruvathur P K Darshan encounter காரிவா. மாட்டின் பேர் காரி. காரி கால கருத்த கால அடே அப்பா தெருக்க விடுதியா. மாடு வெற்றி பெறுதுப்பா.
எங்களுக்கு சீருடை அன்பளிப்பு வழங்கிய
ஏய் ஏய் ஏடா பண்றீங்க? சேலம் ஸ்ரீ சபரிநாத நண்பர்கள் குழு சார்பாக திருவாக்கவுண்டனூர் கவுடன் பாய்ஸ். மாட்டின் பெயர் கவுடன். மாடு வெற்றி பெறுதுப்பா. கருடன் மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா, இந்த ரன்வேல டி ஷர்ட் இல்லாம இருக்கவங்க தயவு செஞ்சு வெளியே போயிருங்கண்ணே.
அடுத்த மாடு கொல்லிமலை பிடாரியம்மன் பாய்ஸ். பிடாரியப்பா அருமையான மாடு.
கார்த்தி அப்படி அமுச்சு விடுற எல்லாத்தையும்.
ரோசாப்பு குலுங்க குலுங்க போது மாடு வெற்றி பெற்றது. ஏ அந்த கும்பல நிக்கிறீங்க. ஏ தம்பி வெளியே போ.
ஏ கார்த்தி அமுச்சு விடுற எல்லாத்தையும் அமுச்சு விடு. நன்றிண்ணா நன்றிண்ணா நன்றிண்ணா.
ஏ பிரைஸ்லாம் இல்லையா? விழாக்குள்ள பிரைஸ் இல்லையா? செந்தாரப்பட்டி ஜல்லிக்கட்டு விழாக்குழு தலைவர் சின்ன கவுண்டர் செந்தில் மாடுப்பா. மளிகை ராஜேந்திரன் வழங்கும் எஸ்கேஎம் தீவனம். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி இப்ப போன மாட்டுக்கு ஒரு தீவன மூட்டை சீட்டு சீட்டு கொடுங்கப்பா.
எங்களுக்கு சீருடை அன்பளிப்பு வழங்கிய பிஎஸ்பி ஜுவல்லர்ஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
மாட்டை குடிச்சா ஐயாயிரம். ஏ மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு விடாதீங்க, மாடு ரிட்டன். நான் ரமேஷ் சொன்ன மாடை விடாதீங்க.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். எச்சரிக்கை, மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மூணு மாடு. ஆனா அந்த மாட்டுக்காரெல்லாம் தயவு செஞ்சு வந்து மாட்டெல்லாம் கூட்டு போங்கண்ணே.
அடுத்த மாடு கங்கவல்லி யூனியன் இன்ஜினியர் மாடு, திருச்சி மாவட்டம் நெட்டவனம்பட்டி பிரசாத் மாடு. மாட்டை பிடிச்சா ஐயாயிரம்.
ஏ அருமையான முயற்சி.
ஆஹா அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. ஏ பணத்தை கொடுத்துருப்பா. அடுத்த மாடு வர்ணையாளர். என்னடா ஏன் பேர் எழுதுக்கிறீங்க?
வர்ணனையாளர் சுந்தரேசன் சார்பாக செந்தாரப்பட்டி கோடேலி ராஜா, கோடேலி ராஜா புடிச்சு பாரு இந்த மாட்டுக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தளபதியின் அன்பு தம்பி சுரேஷ் வழங்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாட்டி பாரு.
கோடாலி ராஜா, கட்டிங்க ராஜா, பட்ர ராஜா, அட்ட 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 அடே அப்பா. பிரைஸ் வாங்கிக்கணும் சுரேஷ். அடுத்த மாடு, அடுத்த மாடு, ஏ அடுத்த மாடு யாருது? செந்தாரப்பட்டி சேகர்பா. செந்தாரப்பட்டி சேகர், செந்தாரப்பட்டி சேகர்.
சிறப்பாக இங்கே ஒளிப்பதிவு மற்றும் புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் மற்றும் பாராட்டுகள். உலக அளவுல இந்த தம்மம்பட்டி ஜல்லிக்கட்டை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்க அத்தனை கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் மற்றும் பாராட்டுகள்.
Tamizhan trending YouTube channel அவர்களுக்கும் Jas photography, Manoj studio, Prakash dreams media, devil photography, K S photography, Jas studio, Jallikattu T V. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
நான் இந்த கவுரு வச்சிருவங்க யாருமே இருக்காதீங்க, எல்லாம் கூட என்னாண்ட போங்கண்ணே தயவு செஞ்சு. ஏய் கார்த்தி, கார்த்தி எல்லாத்தையும் அனுப்பிவிடு. இங்க கவுரோட யாருமே உள்ள நிக்க கூடாது, அந்த பையனை அனுப்பிச்சுவிடு. ஏய் அவரா தம்பி
சேலத்து சிங்கம் இளம் வீரபாண்டியர் டான் பாய்ஸ் மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏ சித்து, இங்கெல்லாம் பிரைஸ் கிடைக்காது சும்மாவே மாட்டப்படி. தம்மம்பட்டி திமுக இரண்டாவது வார்டு செயலாளர் Gandhi Nagar Venkatesh P K P brothers Veera.
சொல்ல தம்பி.
Gandhi Nagar Venkatesh P K P brothers Veerappa. அண்ணன் தம்மம்பட்டி நகர திமுக இரண்டாவது வார்டு செயலாளர் பி பி ஆர் ராஜாவோட அன்பு தம்பி வெங்கடேஷ் மாடுப்பா.
மாடுபிடி வீரர் சிவாஜி வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
அருமையான மாடியா, சூப்பர் மாடியா,
மாடுபிடி வீரர் சிவாஜி வழங்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
மாடு வெற்றி பெறுது. அடுத்த மாடு சீட்டு வாங்கப்பா. வி எஸ் கிருஷ்ண சார்பாக சிங்கிபுரம் சாக்கரை படாச்சி மணி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ரெண்டு பேரு தீபாவளி வாழ்த்து, அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்து வந்துரு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
டேய், ரன்வேல யாருமே நிக்க கூடாது, எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டுரு. இந்த பாரு, இந்த கலர் ட்ரெஸ்ல எல்லாத்தையும் அனுப்பிச்சு விடு. இந்த அங்க ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. ஏய் கார்த்தி, உன் பக்கத்துல ரெண்டு பேர் இருக்காங்க பாருயா.
புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கிப்பட்டி சண்டியர் அவர்களின் மேலப்பனையூர் ராஜா மாடுப்பா. உட்காந்து பாருங்க பாருங்க.